Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் நீ நான் காதல் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு சீரியல். இப்போ ஹை வோல்டேஜான மேரேஜ் ட்ராக் வந்து போயிட்டுருக்கு. அந்த மேரேஜ் ட்ராக்கோட ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு நார்மல் ட்ராக் வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அதோட ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து பாசமலர் அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக ஒரு பிக்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நம்மளோட அக்கா, ராகவோட அக்கா நார்மலாக வீட்டில் இருக்க மாதிரியான ஒரு லொக்கேஷன்லேருந்து ஒரு குட்டி வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. மேரேஜ் அபி ராகவோட மேரேஜ் முடிஞ்சிருச்சு. இனி அபி ராகவ் மத்தியில் ஒரு குட்டி குட்டி குட்டியான சண்டைகள் வந்து நிறையவே பார்க்கலாம். அபிக்கு அபி மேலே இருந்த காதல் ராகவுக்கு வந்து சுத்தமாக இப்போ போயிருக்கும். போயிருக்கும்ன்றதை விட அதை விட அதிகமான ஒரு கோபம் இருக்கும். நம்மளை இப்படி ஏமாத்திட்டாலே, நம்ம வச்சு இது பண்ணிட்டாலே அப்படின்ற மாதிரியான ஒரு கோபம். என்னன்னா அபியை பற்றி தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கார் இல்லையா? அப்கமிங்கில் அபி ராகவ் மேரேஜ் கன்ஃபார்ம், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அந்த மேரேஜுக்கு அப்புறம் அபி அந்த வீட்டுக்கு வந்துட்டு என்னெல்லாம் கொடுமை அனுபவிக்க போகிறாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்குது. அதுக்கு மெயின் காரணம் ராகவாவே தான் இருப்பார். ராகவ் தான் முக்கால்வாசி கொடுமையை கொடுக்குறவராக இருப்பார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அக்காவோட வாழ்க்கையை கெடுக்கிறா அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் பார்ப்பார். அவர் கொடுமைப்படுத்தினாலுமே அவரோட கொடுமையில் வந்து அபிக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அவங்களுக்கு அடிபடுறதோ இல்லை அவங்களுக்கு சின்னதாக ஒரு விஷயம் நடக்கிறதோ அது எல்லாத்துலேயுமே கன்சர்னாக இருப்பார். அந்த மாதிரி எந்த விஷயமும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அப்கமிங் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்லாம் நிறைய காத்துட்ருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.